ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு இன்றைய பங்குனி உத்திர நன்னாளானது நம் அனைவரது வாழ்விலும் வறுமை நீங்கி வளம் பொங்க வைக்கும் நாளாக அமைய வேண்டும். இதற்கு என் அம்மா சுயம்பு துர்க்கை அம்மா அருள வேண்டும்.
பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, மன அரங்கினில் வலம் வரும் அன்பு தெய்வமே. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, மன அரங்கினில் வலம் வரும் அன்பு தெய்வமே. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, கரை காண இயலா கருணை கடலே, அன்பு சிறை வைத்ததேன் என்று சொல்லு என் தாயே. கரை காண இயலா கருணை கடலே, அன்பு சிறை வைத்ததேன் என்று சொல்லு என் தாயே. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, முறையிடும் முன்னே எங்கள் குறை தீர்த்திடும் பெருமைக்குரிய தெய்வம் என்றும் நீ அம்மா. முறையிடும் முன்னே எங்கள் குறை தீர்த்திடும் பெருமைக்குரிய தெய்வம் என்றும் நீ அம்மா. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, சலங்கை குலுங்கிடவே நடை பயிலும் நெற்றி திலகத்தில் குடி கொள்ளும் குலமகளே. சலங்கை குலுங்கிடவே நடை பயிலும் நெற்றி திலகத்தில் குடி கொள்ளும் குலமகளே. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, அடுப்பங்கரையிலும் துடுப்பின் அசைவிலும் ஞானத்தை அளித்திடும் நவசக்தியே. அடுப்பங்கரையிலும் துடுப்பின் அசைவிலும் ஞானத்தை அளித்திடும் நவசக்தியே. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, வெட்ட வெளியில் வளரும் பட்டுப்பூவே, கெட்டதை எல்லாம் அழிக்கும் கொற்றவை நீயே. வெட்ட வெளியில் வளரும் பட்டுப்பூவே, கெட்டதை எல்லாம் அழிக்கும் கொற்றவை நீயே. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, பேசாமல் பேசும் எங்கள் வாசமலரே, போகாத வினைகளை போக்கும் துர்க்கையே. பேசாமல் பேசும் எங்கள் வாசமலரே, போகாத வினைகளை போக்கும் துர்க்கையே. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, அம்மா அம்மா என்று நாங்கள் அழைக்க வாய்க்கால் கரை காளியே நீ வந்து நிற்பாயே, அம்மா அம்மா என்று நாங்கள் அழைக்க வாய்க்கால் கரை காளியே நீ வந்து நிற்பாயே. பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே, மன அரங்கினில் வலம் வரும் அன்பு தெய்வமே, பாறையில் வளர்ந்து வரும் பிறை நிலவே.